இரண்டு மாபெரும் விண்கற்கள் ஒன்றோடு ஒன்று அதிபயங்கரமாக மோதிக்கொண்டதை JAMES WEBB TELESCOPE கண்டுபிடித்துள்ளது. இந்த மோதலால் என்ன நடந்திருக்கும்? இந்த மோதல் எங்கு நடந்தது? வாங்க பார்க்கலாம். நாசாவின் IRAS infrared astronomical telescope சரியாக 1983ஆம் ஆண்டில் விண்வெளியில் சூரிய குடும்பத்தைப் போல வேறு சூரிய குடும்பங்களை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தது. அப்போதுதான் சுமார் 63 ஒளியாண்டு தூரத்தில் ஒரு இளமையான ஸ்டார் சிஸ்டத்தை கண்டுபிடித்தார்கள். அதுதான் beta pictorious star system. இந்த ஸ்டார் சிஸ்டம் உருவாகி வெறும் 20 மில்லியன் ஆண்டுகள் தான் ஆனது. நம் சூரிய குடும்பம் உருவாகி இதுவரை 450 கோடி ஆண்டுகளுக்கு மேல் ஆனது என்பது இங்கு குறிப்பிடத்தகுந்தது. இந்த beta pictorious star system எப்படி உருவாகி இருக்கும் என்றும் விஞ்ஞானிகள் கூறியிருக்கிறார்கள். அதாவது இந்த ஸ்டார் சிஸ்டம் இப்போது இருக்கும் இடத்திற்கு அருகிலேயே சுமார் 20 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நட்சத்திரம் சூப்பர் நோவாவாக வெடித்துள்ளது. அந்த வெடிப்பினால் உருவாகும் ஷாக் வேவ் அதிர்ச்சி அலையில் இருந்துதான் இந்த வேற்று நட்சத்திர மண்டலம் பீட்டா பிக்டோரியஸ் உருவானது என்று கூறினார்கள். அதன் பின் பல அதிநவீன டெலஸ்கோப் பூமியிலும் விண்வெளியிலும் பல ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருந்தது. பல புதிய கிரகங்களும் கேலக்சிகள் என்று பல ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தற்பொழுது உலகின் ஆகச்சிறந்த தொலைநோக்கியான ஜேம்ஸ் வெப் பூமியிலிருந்து சுமார் 15 லட்சம் கிலோமீட்டர் தூரம் போய் அதன் பவர்ஃபுல் இன்ஃப்ராரெட் டெக்னாலஜியை பயன்படுத்தி ஆராய்ச்சி செய்யும் போது beta pictorious star சிஸ்டத்தை கவனிக்க தொடங்கியது. அப்போதுதான் ஜேம்ஸ் வெப் அந்த இளம் நட்சத்திர அமைப்பில் ஸ்டார் சிஸ்டமில் இரண்டு மிக பெரும் விண்கற்கள் ஒன்றோடு ஒன்று அதிபயங்கரமாக மோதியுள்ளதை கண்டுபிடித்திருந்தார்கள். பொதுவாக ஒரு புதிய நட்சத்திர அமைப்பு உருவாகி கொண்டிருக்கும் போது அங்கு ஏராளமான விண்கற்கள் இருக்கும். அவைகள் ஒன்றோடு ஒன்று அடிக்கடி மோதும், பின் ஒன்று சேர்ந்துதான் கிரகங்களாகவும் உருமாறுகின்றன. அப்படி ஒரு நிகழ்வை தான் ஜேம்ஸ் வெப் கண்டுபிடித்துள்ளது. அதாவது இரண்டு விண்கற்கள் ஒன்றை ஒன்று மோதியதை கன்ஃபார்ம் செய்தது ஜேம்ஸ் வெப். இந்த மோதல் எவ்வளவு பயங்கரமானது என்பதை பற்றி விஞ்ஞானிகள் ஒரு விளக்கம் கொடுத்தார்கள். சுமார் 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் பூமியில் மெக்சிகோவில் பெனின்சுலா என்ற இடத்தில்தான் பிரம்மாண்டமான விண்கல் விழுந்தது. அது பூமியில் டைனோசர் இனம் என்ற ஒன்றையே அடியோடு துடைத்து எடுத்தது. இந்த மோதல் நிகழ்வை மனிதன் உருவாக்கிய அணுகுண்டுடன் ஒப்பிடும்போது அதை இப்படியும் நாம் கூறலாம். அதாவது அதன் அழிவு. அப்பொழுது நடந்த இந்த மோதல் ஒரு அணுகுண்டு வெளிப்படுத்தும் ஆற்றலை போல சுமார் 100 மில்லியன் மெகாட்டன் அழிவு ஆற்றலை வெளிப்படுத்தியது. இந்த 100 மில்லியன் மெகாட்டன் என்பது எவ்வளவு கொடூரமான அழிவு ஆற்றல் என்று பார்க்கலாம்.
வெறும் ஒரே ஒரு மெகாட்டன் பவர் கொண்ட அணுகுண்டு சுமார் 207 ஸ்கொயர் கிலோமீட்டர் அகலத்திற்கு பேரழிவை தரும். வெறும் ஒரே ஒரு மெகாட்டன். அதுபோல சுமார் 100 மில்லியன் மெகாட்டன்னை கற்பனை செய்யுங்கள். அந்த விண்கல் மெக்சிகோவில் விழும்போது ஏற்பட்ட பேரழிவும் அதனால் அழிந்த டைனோசர் இனமும் எப்படிப்பட்ட பேரழிவை சந்தித்திருக்கும் என்று. அதுபோல 100 மில்லியன் மெகாட்டன் பவர் கொண்ட இந்த விண்கல் மோதலே இப்படினா, இந்த 100 மில்லியன் மெகாட்டன் பவரை விட சுமார் 1,00,000 மடங்கு அதிக மெகாட்டன் பவர் வெளியிட்டுள்ளது ஜேம்ஸ் வெப் இப்போது கண்டுபிடித்த இந்த புதிய சூரிய குடும்பத்தின் மோதிய இரண்டு விண்கற்களும் அவ்வளவு சக்தி வாய்ந்த அழிவு ஆற்றலை வெளியிட்டுள்ளது. இந்த beta pictorious சூரிய குடும்பத்தில் இரண்டு பெரிய வாயு கிரகங்கள் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அங்கு பூமியை போன்ற பாறை கிரகம் இல்லை என்றும் கண்டுபிடித்தார்கள். ஆனால் இப்போது ஜேம்ஸ் வெப் விரைவில் இன்னும் சில மில்லியன் ஆண்டுகளில் நிச்சயம் அங்கிருக்கும் தூசு மற்றும் விண்கற்கள் இணைந்து ஒரு பாறை கிரகம் உருவாகவும் வாய்ப்பு இருப்பதாக ஜேம்ஸ் வெப் டேட்டாக்கள் கூறுகின்றது. இதெல்லாம் ஆராய்ச்சி செய்வதால் நமக்கு என்ன பயன் என்றும் கேட்கலாம். இன்னமும் விஞ்ஞானிகள் நம் சூரிய குடும்பம் எப்படியெல்லாம் உருவானது என்று பெரும் குழப்பத்தில் தான் இருக்கிறார்கள். காரணம், சூரிய குடும்பம் உருவாகும் போது நாம் யாரும் இல்லை, அதை பார்க்கவும் முடியவில்லை. ஆனால் இது போல ஒரு புதிய இளம் நட்சத்திர குடும்பத்தில் கிரகங்கள் உருவாவதை, அங்கிருக்கும் கேஸ் அண்ட் டஸ்ட் கிளவுடில் இருந்து புதிய கிரகமே உருவாவதை பார்க்க இது போல வேற்று நட்சத்திர அமைப்பு தான், அதர் star system structure தான் வாய்ப்பை வழங்குகிறது. அதாவது நிகழ்காலத்தில் ஒரு நட்சத்திர குடும்பத்தில் நடப்பதை நாம் பார்க்க இது ஒரு வாய்ப்பாகத்தான் அமைகிறது. இதன் மூலம் நம் சூரிய குடும்பம் எப்படியெல்லாம் உருவாகி இருக்கும் என்று நாம் கற்பனை செய்ய முடியும். இந்த மோதல் நாம் சில தினங்களுக்கு முன்புதான் பார்த்தோம். ஆனால் இந்த நிகழ்வு சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பே நடந்திருக்கும். அதை இப்போதுதான் பார்க்கிறோம் என்றும் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தார்கள். சரி, இந்த நிகழ்வு நடப்பது ஒரு புதிய சூரிய குடும்பம். அப்படி என்றால் அங்கு ஏராளமான தூசு மற்றும் வாயுக்கள் அதிகமாகவே இருக்கும் போது எப்படி ஜேம்ஸ் வெப் இதை கண்டுபிடித்திருக்கும் என்று நாம் கேட்கலாம். பதில் இதோ. ஜேம்ஸ் வெப் ஒரு அதிநவீனமான இன்ஃப்ராரெட் டெக்னாலஜி. இது ஜஸ்ட் ஆப்டிக்கல் டெக்னாலஜி கிடையாது. இது இன்ஃப்ராரெட் டெக்னாலஜியை பயன்படுத்தி அங்கிருக்கும் கேஸ் அண்ட் டஸ்ட் கிளவுடையே அப்படியே ஃபில்டர் செய்து உள்ளே என்னதான் நடக்கிறது என்பதை துல்லியமாக கண்டுபிடிக்கும் திறன் கொண்டதுதான் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப். எது எப்படியோ வேற்று ஒரு நட்சத்திர அமைப்பில் இருக்கக்கூடிய இரண்டு விண்கற்கள் ஒன்றை ஒன்று அதி பயங்கரமாக மோதிக்கொண்டதை பூமியிலிருந்தே நாம் படம் பிடிக்கிறோம் என்றால் மிகவும் ஆச்சரியம்தான். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.